இது அதிரசத்துக்கு, இந்த மாவு அதிரசத்துக்கு இப்படி இருக்கணும் மாவு. ஈரப்பதம் அதிரசத்துக்கு ஊற வச்சு, பச்சரிசி ஊற வச்சு 1 மணி நேரம் ஊற வச்சா போதும். அதை வரண்டி வச்சு அப்படியே கொடுத்து அனுப்புனோம்னா மிஷினில் அதிரசத்துக்குன்னு சொன்னால் அடித்து கொடுத்துருவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் நர நரன்னு இருக்கும். இது மாவு, இது 2 படி மாவு. அதுக்கு வந்து நம்ம வந்து இப்போ 1 கிலோவுக்கு 600 வெல்லம் போடணும். வெல்லமோ சர்க்கரையோ அதை போட்டு அந்த வெல்லம் முழுகிற கொஞ்சமாக அது மேலால்
அதிரசத்துக்கு தான் பாவு காய்ச்சிட்டு இருக்கேன். இதில் வந்து நமக்கு வந்து 1 கிலோவுக்கு 600 வெல்லம் போட்டுக்குங்க. வெல்லத்தை நடத்தி அப்படியே போட்டுக்கிட்டு அந்த வெல்லம் கொஞ்சம் தண்ணி மேலே நிற்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு அப்படியே பாவு காய்ச்சிக்க வேண்டியதுதான். பதம் வந்து கம்பி பதம்னு தேவையில்லை, கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருந்தால் போதும். தண்ணியில் வச்சோன்னா கரையாத அளவுக்கு இருந்ததுன்னா அந்த பதமாக எடுத்துட்டு மாவை கொட்டி கிண்டிடலாம். இப்போ பாகு பதம்னு பார்த்தா இந்த மாதிரி நவராமல் நிற்கணும், அதை பார்த்துக்குங்க. இப்போ மாவு அள்ளி இதில் கொட்டி அப்படியே அப்படியே கிண்டிக்கிட்டே வர வேண்டியதுதான். இந்த மாதிரி எல்லா மாவையும் கொட்டி கிண்டிட்டு அப்படியே கடைசியாக பார்ப்போம். இதே மாதிரி எல்லாத்தையும் மறக்காமல் ஏலக்காய் போட்டுருங்க. இதுக்கு தகுந்த மாவுக்கு தகுந்த உப்பு பாகுலே போட்டுடலாம். நல்லா ஒரு குச்சி மாதிரி வச்சுக்கிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். கடைசியாக கிண்டும் போது குச்சி வச்சுக்கலாம், ஆப்ப குச்சி மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு அப்படி தான் கிண்டிக்கிட்டு வரணும். இப்போ நல்லா கிளறியாச்சு. கட்டிலாம் இல்லாமல் கையாலே அள்ளி போட்டுக்குங்க பாகுல போடும்போது. அப்போ தான் அந்த கட்டிலாம் இல்லாமல். இதில் ஒன்று பக்குவம் என்னென்னா, அந்த அடிச்சிட்டு வர மாவு வந்து அளந்து போயிடக்கூடாது. அதாவது காஞ்சு போயிடாமல் அந்த ஈரப்பதத்தோடையே நாம் வந்து பாகு காய்ச்சி பண்ணிடணும். அப்படி பண்ணும்போது தான் அந்த இல்லைன்னா முருவி முருவி போவோம் அதிரசம். இந்த மாதிரி பக்குவத்தில் பண்ணுனா நல்லா வரும். இதுதான் பக்குவம். இதை அப்படியே வச்சிருந்தோம்னா அந்த பாகுலே இந்த மாவு இன்னும் நல்லா ஊறி இறுவி போயிடும். அப்படியே இந்த இப்படி இருந்தாலும் அப்படியே இறுவி போயிடும். இதுவே இந்த மாவை அப்படியே எடுத்து ஒரு மஞ்சட்டில் வச்சிட்டோம்னா நல்லா நீர்லாம் இழுத்துடும், நல்லா பதமாக ஆக்கி கொடுக்கும் நமக்கு 2 நாள் கழித்து நம்ம பண்ணும்போது. இதுதான் பக்குவம்.